நான் எப்பவும் சொல்லுவேன், இந்த ஆவிக்குரியவர்களில் வந்து உலக பிரகாரமாக பார்க்குற மாதிரி இந்த மேட்ரிமோனியலில் போய் மாப்பிள்ளை பொண்ணு பார்க்குற கான்செப்டே கிடையாது. எங்கே கிடையாது? ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் கிடையாது. அப்போ மேட்ரிமோனியலில் போய் பார்க்கறது சரியா தப்பா? அவங்களுக்கு அது சரி, நமக்கு அது சரி கிடையாது. நமக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி தான். தேவன் நமக்கு பர்மிஷன் கொடுக்கணும். நம்ம கான்செப்டே வேற. நம்ம கர்த்தரை முன்னாடி அனுப்பணும். இவன் என்ன பண்ணிடுவானா, மேட்ரிமோனிக்காரை முன்னாடி அனுப்பிடுவான், புரோக்கரை முன்னாடி அனுப்பிடுவான், எல்லாம் அனுப்பி முடிச்சுட்டு ஜபத்தோட கல்யாணத்தையும் பண்ணிடுவான். அப்புறம் 3 மாசத்துல வந்து உட்காந்துருப்பான். ஜபத்தோட தாங்க பண்ணேன், ஒரு ஊழியக்காரர் தான் அந்த பையனை சொன்னார், அந்த ஊழியக்காரர் தான் அந்த பொண்ணை சொன்னார், ஏன் இப்படி நடந்துச்சு? நீ வேவுக்காரர் அனுப்பியிருக்க. வேவுக்காரர் போயிட்டு என்ன பண்ணுவான்? இன்னும் அவுட்டு சொல்லுவான், ரட்சிக்கப்பட்ட பையன், நல்ல ரட்சிக்கப்பட்ட பொண்ணு, நல்ல ஒரு ஆவிக்குரிய சபையில் இருக்கு, நல்ல பாஸ்டர், ரட்சிக்கப்பட்டு 10 வருஷம் ஆச்சு, இதெல்லாம் சரிதான். ஆனால் கர்த்தர் நியமித்தா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிப்பேன்? அதுக்கு கர்த்தர் அனுப்பினா தான் தெரியும். ஊழியக்காரனை பரிசுத்தாவியானவர் முன்னாடி போகணும், அவர் போய் நமக்கு ஏற்ற காரியத்தை செய்யணும். நம்மளுடைய பார்வை எப்பவுமே கண்ணில் பார்க்குற கிரைட்டீரியா. அதில் அந்த வேவுக்காரர் வந்து சொல்லுவான் பாருங்க, எங்கள் பார்வைக்கு அவங்க ராட்சசமா இருக்கிறான், அது வரைக்கும் கரெக்ட். அடுத்து ஒன்று சொல்லுவான், அவர்கள் பார்வைக்கு நாங்கள் எப்படி இருக்கிறோம்? எப்படி இருக்கிறோம்? வெட்டுக்கிளிகளை போல இருக்கிறோம். அது எப்படி இவனுக்கு தெரியும்? இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம பார்வைக்கு ஆப்பிரிக்காக்காரங்க எப்படி இருக்கிறாங்க? சும்மா ஜெயிண்ட் ஆளு பயங்கரமா இருக்காங்க, இது நியாயம் இல்லையா? ஆனா ஆப்பிரிக்காக்காரன் பார்வைக்கு ஜப்பான்காரன் எப்படி இருப்பான்? ஒன்றும் இல்லாமல் வாண்டு கொண்டு ஒன்று இருக்கும், குட்டியா இருக்கும். ஆனா ஜப்பான்காரன் ஆப்பிரிக்காக்காரனை விட பலம் வாய்ந்தவன். புரியுதா உங்களுக்கு? இப்போ எல்லாத்துலேயுமே பலம் வாய்ந்தவன். நீங்க போனீங்கன்னா ஒலிம்பிக்கில் கூட ஜப்பான்காரங்க ஜிம்னாஸ்டிக் அது இதுன்னு கோல்டு வாங்கிடுறாங்க. உங்களுக்கு ஞானத்தில் சொல்லவே வேண்டாம், எல்லாத்துலேயும் மேலே இருக்கான். அதனால சைஸை வச்சு டிஃபர் பண்ண முடியுமா நம்மளால? யாருக்கு தெரியும்? இவனை பார்த்து அவன் பயந்துருப்பான். அவன் பார்க்கறதுக்கு எறும்பு மாதிரி இருக்கிறான், யானை காதுக்குள்ள பூந்து நம்மளை கொல்ற மாதிரி கொன்னாலும் கொன்னுடுவான், எல்லாம் குட்டி குட்டியா இருக்கிறானுங்க, கையில கூட பிடிக்க முடியாது, ஆள் தான் பார்க்கறதுக்கு குட்டியா இருக்கிறான். அதனால நாம வேவுக்காரரை முன்னாடி அனுப்பிடுறோம். முன்னாடி அனுப்பி அவன் கரெக்டான ஸ்ட்ராட்டஜி தான் கொடுக்குறான், அவன் கரெக்டான கான்செப்ட் தான் சொல்றான். ஆனா அந்த கான்செப்ட் உனக்கு எனக்கு ஒத்து வராது. ஏன்? உலகம் பார்க்கிற பிரகாரமா நீ நான் பார்க்கறது இல்லை. நம்முடைய தேவன் உன்னை என்னை நடத்தும் போதே ஜைஜாண்டிக்கான ஆள் மத்தியில் தான் நடத்துறாரு. உங்களை என்னை அதாவது நீங்க ஜெயிக்கிறது கூட கோலியாத்தா இருக்கணும்னு கர்த்தர் விரும்புறாரு. நீங்க சாதாரண ஆளை ஜெயிச்சுட்டு மார்த்தாட்டணும்னு கர்த்தர் விரும்பல. கர்த்தர் என்ன விரும்புறாரு தெரியுமா? நல்ல பெரிய ஆளை ஜெயிக்கட்டுமே, நம்ம பசங்க ஜெயிச்சா அதான் நல்ல பெருமை பாருங்க. அதனால தான் கர்த்தர் பார்க்கறாரு. மோத விடுற ஆளெல்லாம் பாருங்க, ராட்சதர். இவங்களை போய் நின்ன உடனே அவர் ராட்சதரை விடுறாரு. வேவுக்காரன் ராங் டைரக்ஷன் அல்லது ராங் டிசிஷன். அதான் ஆண்டவர் சொல்றாரு, என்ன முன்னாடி அனுப்புப்பா, நீ அனுப்புகிற வேவுக்காரருக்கும் சரி, நீ யாரை அனுப்பினாலும் சரி, உன்னோட டிசிஷன் ராங். அதான் பார்க்கிறார் ஆண்டவர், என்ன முன்னாடி அனுப்பு. நம்ம வாழ்க்கையில பல நேரங்களில் பலவான்களை நம்புகிறோம். இந்த விஷயம் மோசேக்கு நல்லா தெரியுது பாருங்க. மோசேக்கு நல்லா தெரியுது. அவன் சொல்றான், தூதன்லாம் ஓகே தான், ஆனா எனக்கு வேணாம், நீங்க வந்தா நான் போறேன், இல்லைன்னா நான் போக மாட்டேன். பல நேரங்களில் சில ஊழியக்காரர்கிட்ட நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம், அவங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை வந்தால் மட்டும்தான் புல்பிட்டில் ஏறுவாங்க. கர்த்தருடைய வார்த்தை வராட்டி புல்பிட்டில் ஏறவே மாட்டாங்க, ஏறவே மாட்டாங்க. இருக்கிறத வச்சு செஞ்சிருவோம். அவங்களோட நோக்கம் என்ன? கர்த்தர் நாளைக்கு பேசுறாருன்னா எனக்கு வார்த்தை கொடுக்கட்டும், கர்த்தர் நின்று பேசட்டும், கர்த்தர் பேசாத இடத்துல நான் நின்று பேச மாட்டேன். எவ்வளோ ஒரு கான்செப்ட் பாருங்க. நம்ம வாழ்க்கையில் எல்லா இடத்துலும் கர்த்தருக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். முன்னாடி அவரை அனுப்பி விட்டுருங்களேன், ஒன்றுமே யாருமே எதுவுமே செய்ய முடியாது. இன்னொரு சம்பவம் இருக்குது பைபிளில். யாக்கோபு முன்னாடி என்ன பண்றாரு தெரியுமா? ஏசாவை கவர் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்றாரு? நல்ல கிஃப்டெல்லாம் அனுப்பி விடுவார். நல்ல கிஃப்டெல்லாம் அனுப்பி விட்டு ஆடு மாடு எல்லாத்தையும் அனுப்பிவிட்டு பேட்ச் பேட்சாக அனுப்புவார். எவ்வளோ ஞானம் பாருங்க. பேட்ச் பேட்சாக அனுப்புவார். ஒரு பேட்ச் அனுப்புவார். கேட்டால் சொல்லுங்க யாக்கோபு கொடுத்தான்னு சொல்லுங்க. அடுத்த ஒரு பேட்ச் யாக்கோபு கொடுத்தான்னு சொல்லுங்க. அடுத்த ஒரு பேட்ச் யாக்கோபு கொடுத்தான்னு சொல்லுங்க. இவ்வளோ அனுப்பிட்டும் யாக்கோபுக்கு நிம்மதி இல்லை. இவ்வளோத்தையும் வாங்கிட்டு அண்ணன் கொண்டு போட்டான், நான் என்ன பண்ணுறது? நைட்டெல்லாம் போய் புலம்புறான். இப்போ கர்த்தர் சொல்றாரு, நான் வேணா போட்டா? அவர் வந்து சொல்றாரு, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நான் உன் கூடவே இருக்கிறேன். அப்பதான் யாக்கோபுக்கு நிம்மதி வருது பாருங்க. நீங்க உங்களுக்கு முன்னாடி எவ்வளவு டேலண்ட் அனுப்பினாலும், எவ்வளவு ஆளை கவர் பண்ணாலும், எவ்வளவு பணத்தை செலவு பண்ணாலும், நிறைய பேர் அப்படி செய்வாங்க. முன்னாடி என்ன செய்வாங்க? தங்களுடைய மொத்த ஞானத்தையும் யூஸ் பண்ணுவாங்க. சில விஷயங்கள் நடக்கணும், கவர்மெண்ட்ல நடக்கணும், அது நடக்கணும் அப்படின்னு அவங்க என்னென்ன உபயாந்திரங்கள் இருக்குதோ அவங்களுக்கு முன்னாடி உள்ள மொத்த எக்ஸ்பீரியன்ஸையும் அதில் வேற பெருமையா சொல்லுவாங்க, இவரை பிடிச்சி அவரை பிடிச்சி இப்படி வந்தீங்கன்னா அழகா அப்படி வந்துடும் அப்படின்னு. எல்லாம் செஞ்சு 15 லட்ச ரூபா செலவு பண்ண பிறகு வேலை நடக்காது. 15 லட்சமும் செலவாயிரும், வேலையும் நடக்காது. எத்தனையோ பேர் பணத்தை இழந்தவங்க இருக்கிறாங்க. ஏன்னா முன்னாடி கர்த்தர் போல யார் போனா டேலண்ட் போச்சு, அறிவு போச்சு, பலவான்களை அனுப்பி பார்த்தாங்க, எல்லாத்தையும் அனுப்பி பார்த்தாங்க. ஒரு நாள் எல்லாம் சூனியமாகும். வேவுக்காரரை அனுப்புவது ஒரு நாள் தோல்வி அடையும். நீ என்னதான் முன்னாடி கிஃப்ட் அனுப்பிச்சாலும் பயம் போகாது. ஒரு நாள் உன் வாழ்க்கை ஃபெயிலியர் ஆகும். எது சக்சஸ் பண்ணும் தெரியுமா? கர்த்தர் எனக்கு முன்பாக போவார். நான் அவரை அனுப்புறேன். அது ஏங்க இதுக்கெல்லாமா கர்த்தர் எல்லாத்துக்கும் நான் கர்த்தரை அனுப்பிட்டு போறேன், எனக்கு என்ன, அவர் தான் போறேங்கிறாரு. நான் உனக்கு முன்பாக போறேங்கிறாரு. கர்த்தரை நான் முன்பாக அனுப்பிட்டு போறேன். நான் முன்பாக அனுப்பிட்டா என்ன ஆகும்? சில முக்கியமான காரியங்களை கர்த்தர் நமக்காக செய்வார். இஸ்ரவேல் ஜனங்களை அனுப்பிட்டு ஆண்டவர் முன்னும் பின்னுமாக இருந்து பாதுகாக்கிறார். முன்னும் பின்னுமா பார்க்கிறாரு. ஒரு இடம் வருது, ரெண்டு பக்கமும் நெருக்கம் வந்துருச்சு. முன்னாடி செங்கடல், பின்னாடி பார்வோன். கர்த்தர் சொல்றாரு, முன்னாடி போ, இல்ல பின்னாடிலாம் வராத, முன்னாடி போ. ஏன்? உனக்கு முன்னாடி ஒருத்தர் செங்கடலை பிரிச்சுட்டே போறார் பாரு. உனக்கு முன்னாடி வழியை ஏற்படுத்துகிற ஒருத்தர் இருக்கிறார். வழி இல்லாத இடத்தில் வழியை ஏற்படுத்துகிறவர் உனக்கு முன்பாக போவார். அவர் அக்கறைக்கு கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் ஒரு நாளும் கர்த்தர் உன்னை கைவிடுகிறதே இல்லை. ஏன் அந்த தேவனை நம்ம முன்னாடி அனுப்பக்கூடாது? நம்ம நிறைய நேரத்தில் சில விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்றதுக்கு நம்ம பலனை, நம்முடைய ஐடியாவை, நம்முடைய ஞானத்தை, நமக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸை, நம்ம கூட இருக்கிற ஆட்களை எல்லாத்தையும் முன்னாடி அனுப்பி பார்க்கிறோம். எல்லாம் ஃபெயிலியர். ஒரே ஒரு தடவை தேவனை அனுப்பி பாருங்க. பிளக்கக்கூடாத செங்கடல் பிளக்கும், அவ்வளவுதான். ஆனா உங்களுக்கு திறக்கிற வழி மற்றவனுக்கு அல்ல. எவனால் அதுல உள்ள வர நுழைச்சா அந்த வழி க்ளோஸ் ஆயிடும். அது உங்களுக்கு யூனிக்கா கர்த்தர் திறக்கிற வழி. கர்த்தர் உனக்கு முன்பாக போவார். இன்னைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே எங்க போனாலும் முன்னாடி நீங்க போங்க. நீங்க முன்னாடி போயிட்டீங்கன்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. எந்த சங்கடத்தையும் எங்களுக்கு பிரிச்சு கொடுத்துருவீங்க. எவ்வளவு ஹார்டான ஒரு காரியமா இருக்கும், எவ்வளவு பெரிய ராட்சசம் முன்னாடி இருக்கட்டும், எவ்வளவு பெரிய ஆஃபீஸர் முன்னாடி இருக்கட்டும், எவ்வளவு பெரிய இது நடக்காது, முடியாது, அவ்வளவுதான், ஓவர், முடிஞ்சிருச்சு, என்ன வேணா சொல்லிட்டோம். ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுங்க, அதை திறக்கிறவர் ஒருத்தர் முன்னாடி போறார். அல்லேலூயா.